என் அன்பு குழந்தையே, உன் எதிரிகளை வதம் செய்ய போகின்றேன் கண்மணி. இனி உன் வாழ்வில் அவர்களால் எந்த பிரச்சனையும் இருக்காது குழந்தையே. இனிமேலாவது கவனமாக இரு. இத்தனை நாட்களாக நீ தவித்து கொண்டு இருக்கும் பிரச்சனைகளுக்கும் இன்றோடு ஒரு முடிவு காட்டப் போகிறேன். உனக்கு எதிராக செயல்படுபவர்களை வதம் செய்ய போகிறேன். உனக்கு தீங்கு இழைக்க நினைப்பவர்களும் உனக்கு கெடுதல் நினைப்பவர்களும் இனி உன் வாழ்வில் இருக்க மாட்டார்கள். அவர்களிடத்தில் இருந்து உன்னை காப்பாற்றத்தான் இம்மண்ணுலகில் வந்து இருக்கிறேன். வாழ்க்கை என்றால் ஆயிரம் பிரச்சனைகளும் துன்பங்களும் வரச் செய்யும். அதை எதிர்த்து நின்று போராடி ஜெயித்து வாழ வேண்டுமே தவிர தீங்கானவர்களால் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு பயந்து ஓடி ஒளிந்து கொள்ளவோ வாழ்க்கையை முடித்து கொள்ளவோ நினைக்கக்கூடாது. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. அனைத்தும் நன்மைக்கே என்று தீர்க்கமாக நம்பு. நான் இருக்கிறேன். தீயவர்களால் நீ சந்திக்கும் பிரச்சனைகளை பார்த்து கொண்டு அமைதியாக இருக்க மாட்டேன். அவர்களை எரித்து சாம்பலாக்கி விடுவேன் குழந்தையே. சிங்கத்தின் இரைக்காக மான்களை படைத்திருந்தால் அதற்கு வேகமாக ஓடும் திறனை கொடுத்து இருக்க மாட்டேன். அதுபோல பிரச்சனைகளை மட்டும் உனக்கு கொடுக்கவில்லை, அதனை எதிர்கொள்ளும் திறமையும் உனக்கு கொடுத்து இருக்கிறேன். உன்னை கை தூக்கி விடுகிறார்கள் என்று நம்பி உன் கைகளை அனைவரிடமும் கொடுத்து விடாதே குழந்தையே. அதில் பல கைகள் உன்னை பழி வாங்குவதற்காகவும் இருக்கும். எப்பொழுது நீ சோர்ந்து உன் முயற்சியை கைவிடுவாய், எப்பொழுது நீ தோற்றுப்போய் கீழே விழுவாய் என்று உன் எதிரிகள் காத்து கொண்டு இருக்கின்றன. கவனமாக இரு என் செல்ல பிள்ளையே. அவர்கள் எண்ணங்களுக்கு இரையாகி விடாதே குழந்தையே. நீ தோற்றுவிட்டால் கை தட்டி சிரிப்பவர்கள் பலருண்டு. நீ வெற்றி பெற்றால் உன் தோள் கொடுப்பவர்கள் இங்கு யாரும் இல்லை. உன்னை சந்தோஷப்படுத்தவும் யாரும் இல்லை. உன்னால் அவர்களுக்கு ஒரு காரியமாக வேண்டும் என்றால் உன்னோடு அவர்கள் பேசி சிரித்து அன்பை காட்டுவது போன்று நடிப்பார்கள். உன்னால் ஆக வேண்டிய காரியமும் முடிந்தவுடன் உன்னை கைவிட்டு உன் காலை வாரி விடுவார்கள்.
அன்பாக இருந்தால் பாசமாக பேசினார்கள், அக்கறையாக இருந்தார்கள் என்றெல்லாம் உண்மை என நம்பி ஏமாந்து தனிமையில் நிற்கின்றாய். குழந்தையே, உன் கண்ணீரை துடைக்க வேறொருவர்களின் கரங்களை எதிர்பார்க்காதே. இவையெல்லாம் உனக்கு வரமென்று நினைத்து அப்பொழுது உன் மனதிற்கு தெளிவான முடிவு வரும். தேவை இருந்தால் உறவாடும் உறவுகள், சொத்து பணம் வசதி இருந்தால் உறவாடும் பந்தங்கள். இவர்களுடன் நீ இருப்பதை விட தனிமையில் இருப்பதே மேலென்று நினைத்துக்கொள். நடப்பது எல்லாம் நல்லதுக்கே என்று நினைப்பது உன் வேலை. நல்லதை மட்டுமே நடக்க வைப்பது உன் அப்பாவின் வேலை. இறைவன் கொடுக்க இருப்பதை எந்த மனிதனாலும் தடுக்க முடியாது. இறைவன் கொடுக்க இருப்பது யாராலும் கொடுக்க முடியாது குழந்தையே. இதை மட்டும் நன்றாக புரிந்து கொள். உன் தாய் உன்னை என்றும் என் இதயத்தில் சிம்மாசனம் போட்டு உட்கார வைத்து இருக்கிறேன். என் செல்லமே, வெற்றியை எப்படி அடைந்தோம் என்று யோசிப்பதை விட தோல்வியை எப்படி அடைந்தோம் என்பதை யோசி. பிறகு வெற்றி உன்னை தேடி வரும். வெற்றி என்பது அப்பொழுது மட்டும் மகிழ்ச்சியை கொடுக்கும். தோல்வி என்பது கடைசி வரை மன உறுதி கொண்டே இருக்கும். தோல்வியை எப்படி தோற்கடிப்பது என்று முயற்சி செய்து பார். என் குழந்தையே, எல்லாவற்றையும் கடந்து வா. வெற்றி பெறும்போதும் வாழ்த்தும் உலகம், தோல்வி பெறும்போது இன்று இல்லை என்றால் நாளை ஜெயிப்பாய் என்று ஒரு ஆறுதல் சொல்ல எவரும் வர மாட்டார்கள். என் குழந்தையே, புரிகிறதா? எப்பொழுதும் சில மனிதர்கள் அதிகமாக புகழ்ந்தால் அவர் உன்னை ஏமாற்றி விட்டார் என்று அர்த்தம். அப்படி இல்லை என்றால் உன்னை ஏமாற்றப் போகிறார் என்று அர்த்தம். நீ எப்படிப்பட்ட பிள்ளை என்று எனக்கு தெரியும். பிள்ளையே, முயலும் வெல்லும், ஆமையும் வெல்லும். முயலாமை என்றும் வெல்லாது.
முடியாது என்பதற்கு ஒரு நாளும் இடம் கொடுக்காதே. குழந்தையே, எல்லாம் முடியும் என்று முயற்சி செய். எல்லாம் உன்னால் முடியும். தட்டி பறித்தவன் வாழ்ந்ததில்லை, விட்டு கொடுத்தவன் கெட்டு போனதில்லை. விட்டு கொடுத்து வாழ், நன்றாக இருப்பாய். ஒரு நாளும் பிறர் பொருளுக்கு ஆசைப்பட்டு துரோகம் இழைக்காதே. கவலைகள் எப்பொழுதும் நமக்கு வெற்றி தருவதில்லை. ஓடிக்கொண்டே இரு, வெற்றியை தரும். முடியாது என்று உட்கார்ந்து விடாதே, முடியும் என்று ஓடு. எல்லாவற்றையும் ஜெயித்து காட்டுவாய். ஏமாளியாக இருக்காதே. உலகம் மாறிக்கொண்டே இருக்கிறது. அனுபவ படிப்பை உணரு. பின் உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். நான் இருக்கின்றேன், நிச்சயம் நான் பார்த்து கொள்கின்றேன். நாம் இருக்க பயமேன்?